நேற்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுக்கு வந்து அவங்களுக்கும் தெரியும். ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்னுடைய அரசியல் பயணம், பதினாறு ஆண்டுகள் ஒரு சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவனாக பயணிச்சிருக்கேன். ஸோ அவங்களுக்கு அதனுடைய மர்ஜ் பண்ணோன்னே எப்படி மனநிலை இருக்கும்னா சொல்லி அவங்க வந்து என்னை அழைத்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த மனநிலை வந்து உறுதியாக, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வெரி ஒரு கன்விக்ஷனோட வந்திருக்கலாம். எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அன்றிருந்து ஆட்சி அகற்றுவதற்கு எந்த ஒரு சுய லாபத்திற்கும் சுய நோக்கத்தோடும் இல்லாமல் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழ் மாநில காங்கிரசுக்கும் நான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணணும். அப்பயே நினைச்சிருந்தா ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லாம தன்னலமற்ற சுயநலமற்ற ஒரு பயணத்தில் ஈடுபட்டு அன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமர் அமர் அமர செய்தேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வெரி கிளியர், மூன்றாவது முறை பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும். நாட்டின் வந்து சிறந்த வழிகாட்டியாக பொருளாதார அடிப்படையில் மட்டுமல்லாமல் தொழில் ரீதியாகவும் சரி, இளைஞர்களின் வழிநடத்துவதாகவும் சரி, நாட்டை வந்து வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து மிகப்பெரிய பெருமையை சேர்த்து தந்திருக்கின்ற பாரத பிரதமர் மூன்றாம் முறை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு எங்கள் இயக்கத்தை, இந்த சக்தியை அவர்களுடன் இணைந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எண்ணத்தோடு நேற்று வந்து அது இணைப்பு விழா நடந்தது. அது முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து வரும் காலங்களில் கட்சி மேலிடம் என்ன சொல்கிறார்கள், எப்படி பயணிக்க வேண்டும் என்று அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு செயல்பட இருக்கின்றேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா இல்ல பிரச்சாரம் மட்டும் மேற்கொள்வீங்களா பாஜக ஆதரவு?
பாஜக முன்னோடிகள் வந்து என்ன சொல்றாங்களோ அதை செய்ய தயாரா இருக்கும். அது ஏற்கனவே சொல்லிட்டோம். அவங்க வந்து சில நிலைப்பாடுகள் வச்சிருக்காங்க, சில கருத்துக்கள் வச்சிருக்காங்க. அந்த கருத்துக்களை அவங்களே சொல்லுவாங்க. அவங்க சொன்ன பிறகு என்ன கட்டளை இடுகிறார்கள் அதை செயல்படுத்துவதற்கு எங்கள் மாநிலங்கள் இருக்கார்கள். கூட்டணி இருக்கும்போது தொகுதிகள் அதிகமாக கேட்கலாம், குறைச்சு கேட்கலாம். ஆனா கட்சியில் இணைந்த பிறகு அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும்.
கட்சி கட்சி நிர்வாகிகள் சார்,
அதாவது அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான விமர்சனம் தான் பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அதாவது ஒரே ஒண்ணுதான், ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து ஒண்ணு வந்து பதிவு பண்ணி வைரலா ஆக்கணும்னு ஆசையோட பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் யாரை பத்தியும் நான் தரக்குறைவாய் பேசியதும் இல்லை, பேசுகின்ற ஒரு அரசியல்வாதியும் நான் அல்ல. அதாவது இரவு வந்து ஒரு வந்து தூக்கம் வரலையா, எந்திரிச்சு மனைவி கிட்ட கருத்து கேட்டான்னு கேட்பேன். மனைவி கிட்ட கேட்க வேற யார்கிட்ட கேட்பாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா? இதெல்லாம் வந்து அந்த கருத்துக்கெல்லாம் நான் வந்து செவி சாய்க்கும் போது கூட என்ன வேணா நீங்க சொல்லிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து மறைந்திருந்து தாக்குகின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டு நேரில் வந்து தாக்கி முயற்சி செய்தால் அது சிறப்பா இருக்கும் நான் சொல்றேன்.
கட்சி நிர்வாகிகள் கிட்ட தகவல் எதுவும் சொல்லல, ஆலோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள்.
இதுக்காக தொண்டர்கள் நம்ம ஒரே ஒருத்தர் சொன்னாரு, மறுபடியும் அந்த திருப்பி அந்த வீடியோ வந்திருக்குமா பார்த்திருப்பீங்களா, தெரியாம சொல்லிட்டா நான் காலதாமதம் வந்ததுனால் ஏதோ பத்திரிகை இந்த மாதிரி நீட்டிட்டாங்க, நான் பதில் சொல்லிட்டு ஏதோ போயிட்டேன்னு சொன்னாரு. சில சமயம் சில தவறுகள் செய்வார்கள், அவருக்கு அறியாமல் செய்த தவறை உணர்ந்து அவரே வந்து மன்னிப்பு கேட்டார். அப்புறம் என்ன இருக்கு?
இப்ப சமத்துவ மக்கள் கட்சி
அது வந்து முக்கியமான செய்தி கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரை நம்ம வந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக நாட்டின் வளர்ச்சிக்காக அந்த பயணத்தில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கோம். இதுக்கெல்லாம் பதில் சொல்ற தேவை எனக்கு கிடையாது, அவசியமும் கிடையாது. நேரத்தை வீணடிக்கும் எனக்கு கிடையாது.
சட்டமன்ற உறுப்பு சாரி சமத்துவ மக்கள் கட்சியில ஒரு முக்கிய பதவி வச்சிருப்பாங்க, மாநில பொறுப்புகளோ இல்ல மாவட்ட அளவிலான பொறுப்புகளோ வச்சிருப்பாங்க. பாஜகவுக்கு நம்ம கட்சியை கொண்டு இணைக்கும் போது அதே மரியாதையோ அதே பொறுப்புகளோ அவங்களுக்கு அதே செயல்பாடுகளோ இருக்குங்கிற நம்பிக்கை
அது வந்து மாநில தலைவர் அண்ணாமலைஜிட்ட பேசும்போது அவங்களுக்கு வந்து அந்த உத்தரவாதத்தை நான் தருகிறேன், சிறப்பான வகையில் அவங்களை வந்து மரியாதை செய்யும் அளவுக்கு நாங்கள் வந்து முடிவெடுப்போம்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு பாஜக விரைவில் எதுவும் பொறுப்பு எதுவும் வழங்கப்படாது?
நான் வந்து பொறுப்புக்காக வரல, பொறுப்பா நடந்துக்காக வந்தேன்.
நேற்று வந்து தொண்டர்களும் நீங்க முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கணும், பாஜக தலைவரா உங்களை அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள்.
என்னங்க, அதாவது எல்லாரும் என்ன வேணா நினைக்கலாம், நீங்களே நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதாவது நல்லா போயிட்டு இருக்கு, ஏன் நல்லா போயிட்டு இருக்கு, ஒரு துண்டு முடிச்சு விடலாம் என்ற எண்ணத்தை நீங்க வளர்த்து பாக்குறீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் I don't deviate from anything. இங்க டீவியேட்டும் பண்ணிக்க மாட்டேன். ஒரு உறுதியா ஒரு முடிவு எடுத்து நான் பயணிப்பேன். அது திராவிட முன்னேற்ற கழகம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, முப்பத்தி ஏழு ட்வீட் போட்டு கலைஞரின் இறப்பு கூட அவ்வளவு ட்வீட் போடல, அவ்வளவு ட்வீட் அந்த சகோதரர் நிக்கிறார் சிரிச்சுக்கிட்டு. ஏன்னா என்ன சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு துண்டு போட்டாரே, விலகி விழுந்ததா, கட்டி பிடித்தாரா, கட்டி தழுவினாரா, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, என்டர்டெய்னிங்கா இருக்கு. இருந்தாலும் சிறப்பு. ஆனா ஒண்ணு மட்டும் நினைச்சு வச்சுக்கோங்க, பாரதின் தலைவர் மோடி அவர்கள் பாரத பிரதமர் மூன்றாம் முறை வரும்போதுதான் நாடு செழிக்கும். இங்க வந்து மீண்டும் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் இந்த இரு சக்திகள் வந்து இல்லாமல் ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோட நீங்களும் பயணம் செய்யுங்க. நீங்களும் எல்லாத்தையும் கருத்தை சொல்லுங்க, இந்த கருத்தை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.